Taste Daily. Taste the Daily.
Newsj தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய SOLLIADI நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக அதிமுகவை சேர்ந்த வடுகப்பட்டி சுந்தரபாண்டியன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். சார் வணக்கம். சார் சார், இன்னைக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றம் தமிழக அரசை பார்த்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க.
வணக்கம் உமேஷ்.
தமிழக அரசோட இந்த நிதிநிலை வந்து கவலை அளிக்கிற மாதிரி இருக்குது, மாநில நிதி வந்து அவசர நிலையை நோக்கி செல்கிறதா அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து சென்னை உயர்நீதிமன்றம் எழுப்பியிருக்கு. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் சார்?
பொதுவாக நிதிநிலையை வைத்து தான் ஒரு அரசு.
ம்
இதை 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே வள்ளுவர் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார். இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லத்தரசுன்னு சொல்லி வச்சுருக்கார். தன்னுடைய எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் மக்களிடத்தில் எந்தெந்த விதத்தில் வரி வசூல் பண்ணணும், மக்களை எப்படியெல்லாம் கஷ்டப்படாமல் வரி வசூல் பண்ணணும், அந்த வரி வசூலுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய நிர்வாகம் எப்படி இருக்கணுமோ அதே போல் அந்த வரி வசூலுக்கு அதிகமாக நம்முடைய செலவினங்கள் இல்லாமல் பார்க்கின்ற அரசு தான் நல்ல அரசு என்று வள்ளுவரே சொல்லியிருக்கார். ஆனால் இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் கேட்டிருக்காங்க, இந்த நிதிநிலை என்ன, தமிழ்நாடு அரசினுடைய நிதிநிலை என்ன, இந்த நிதிநிலையினுடைய சூழ்நிலை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்க கேட்டிருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்திய குடியரசு ஆனதிலிருந்து, இந்தியா குடியரசாகி 1952 முதல் சட்டமன்ற தேர்தலில் ஆரம்பித்து நான் தமிழ்நாட்டினுடைய அரசமைப்பு முதலமைச்சராக பல்வேறு தலைவர்கள் பொறுப்பாக வந்திருக்காங்க. பெருந்தலைவர் காமராஜரில் ஆரம்பித்து முதலறிஞர் ராஜாஜி முதல்ல இந்த குடியரசு ஆனதற்கு பிறகு, அதற்கு பிறகு பெருந்தலைவர் காமராஜர், பேரறிஞர் அண்ணா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அவர்கள், மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள், இப்படி இத்தனை முதலமைச்சர்கள். 2021ஆம் ஆண்டு வரை, 1952லிருந்து 2021ஆம் ஆண்டு வரை தமிழ்நாட்டினுடைய மொத்த கடன் வெறும் 4 லட்சம் கோடி.
ம்
ஆனால் இன்றைக்கு ஆட்சிக்கு திமுக வந்து 4 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க.
ம்
4 ஆண்டுகள் தான் 4 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க.
ஓகே.
திட்டங்கள் ஏதாவது செஞ்சுருக்காங்களா? நிர்வாக திட்டங்கள். இப்போ
இல்லை, இன்னொன்று இந்தியாவிலேயே அதிக கடன் வாங்கினதில் வந்து தமிழ்நாடு தான் முதலிடம்.
தமிழ்நாடு தான் முதலிடம்.
ம்
நீங்கள் அதை எல்லா மக்களுக்கும் தெரியும் அந்த நிர்வாக சீர்கேடு. இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த 4 லட்சம் ஏன் கடன் வாங்கினாங்க, எதுக்கு வாங்கினாங்க, இந்த நிர்வாக செலவுகள் என்ன, இந்த நிர்வாகத்தை எப்படி கொண்டு போனாங்க, அல்லது புதிய கட்டமைப்பு வசதிகளை உருவாக்கியிருக்காங்களா, ஏதாவது புதிய திட்டங்களை போட்டு அந்த திட்டங்களின் மூலமாக இப்போ மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கின்ற போது பல்வேறு திட்டங்களை, அரசு சார்ந்த திட்டங்களை, அரசு நிதிநிலை மேலாண்மையை எவ்வளவு தூரம் கையாள வேண்டுமோ அவ்வளவு தூரம் கையாண்டார்கள், சிறப்பாக கையாண்டார்கள்.
ம் ம்
இது பல்வேறு IAS அதிகாரிகள் வாக்குமூலமாகவே பல்வேறு இடங்களிலே கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு அம்மாவினுடைய மாணவனாக வந்த மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் எப்படியெல்லாம் இந்த நிதிநிலையை கொண்டு போக வேண்டும். நீங்கள் ஒன்று வேணாம், கொரோனா காலம், அந்த கொரோனா காலத்திலே ஓராண்டு காலமாக ஒரு ரூபாய் வரி வசூல் கூட தமிழ்நாட்டினுடைய கஜானாவுக்கு வரவில்லை.
ம்
ஒரு ரூபாய் கூட வரல. எங்கே பார்த்தாலும் நீங்கள் வந்து மக்கள் ஒரு அல்லல் படக்கூடிய சூழ்நிலை, மக்கள் வெளியே வர முடியாத சூழ்நிலை.
ம்
இந்த நேரத்தில் அவங்ககிட்ட வரி வசூல்னு கேட்டுக்கிட்டு இருந்தோம்னு வச்சுங்க, வரி அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தோம்னு வச்சுங்க, மக்கள் கொதிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
மக்களோட மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு அதை ஆட்சி பண்ணாங்க.
அதுதான் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள்.
ம் இல்லை சார், எனக்கு என்ன சந்தேகம்னா சார், இப்போ நீதிமன்றத்திலே திமுக அரசு குட்டு வாங்குறது அப்படிங்கிறது வந்து நடந்துக்கிட்டு தான் இந்த 4 ஆண்டுகளில் நிறைய முறை நீதிமன்றத்தில் குட்டு வாங்கியிருக்கு. இப்போ நீதிமன்றமே அரசை பார்த்து ஒரு கேள்வி எழுப்பும்போது தான் நிதிநிலை வந்து கவலை அளிக்குது அப்படின்னு கேட்கும்போது தான் இந்த நிதியெல்லாம் அரசு என்ன பண்ணுச்சு அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. இன்னொன்று வந்து மக்களுக்கு வந்து முறையான திட்டங்களை கொண்டுட்டு வர முடியல, திமுகவோட செயலற்ற தன்மையை தான் நீதிமன்றம் வந்து சுட்டி காட்டுதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருதுல்ல.
நிச்சயமா அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ம்
நீங்கள் ஒரு விஷயம், மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் ஆட்சி கட்டிலை இலிருந்து இறங்கக்கூடிய சூழ்நிலை, ஆட்சியை விட்டு வெளியே வந்துட்டார், எதிர்கட்சி தலைவராகிவிட்டார்.
ஓகே.
முதல் முதல் சட்டமன்றத்திலே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் கேட்ட கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, நிதிநிலை பற்றி வெள்ளை அறிக்கை விட வேண்டும், வெள்ளை அறிக்கை விட வேண்டும் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் என்று முதல் கேட்டார்.
ம்
கேட்ட உடனே இந்த வெள்ளை அறிக்கை போல நாங்கள் வெள்ளை அறிக்கையை கொண்டு வந்து தமிழ்நாட்டிலே சமர்ப்பிப்போம், கடந்த 5 ஆண்டுகால ஆட்சி எடப்பாடியாரினுடைய ஆட்சியினுடைய வெள்ளை அறிக்கை சமர்ப்பிப்போம்னார்.
ம்
இது வரைக்கும் ஒன்றுமே பண்ணலை. என்ன செஞ்சாங்க, எது செஞ்சாங்க, ஏன்னா அது நிர்வாகத்தில் கரெக்டாக இருந்ததுனால. இப்போ இவர் வந்ததற்கு பிறகு இப்போ நிதி நிலைமை எப்படி இருக்குது, என்ன செஞ்சாங்க, என்ன பண்ணாங்க, 4 லட்சம் கோடி கடன் வாங்குற அளவுக்கு என்ன இருக்குது, இதெல்லாம் போக 2 லட்சம் கோடி அதிகமான வரி வசூல் இருக்குது.
ஓகே. ம் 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 ஆமாம், சொத்து வரியிலேருந்து பால் கட்டணம் வந்து அத்தியாவசிய கட்டணம் எல்லாமே உயர்ந்துடுச்சு.
நீங்கள் இப்போ எல்லாமே ஏறி 2 லட்சம் கோடி அதிகமான வரி வருவாய் வந்து அதுக்கு மேலே 4 லட்சம் கோடி நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்கன்னா அப்போ எங்கேயோ ஏதோ ஒரு கோளாறு இருக்குது.
ம் அதான் சார், அந்த கோளாறு என்ன, வரி அதிகமாக கிடைக்குது, இன்னொன்று வந்து இந்த பக்கம் கடனும் அதிகமாக வாங்கிட்டாங்க, நிதி போதுமான அளவு அரசுக்கு நிதி வந்திருக்கு அப்படிங்கும்போது மக்களுக்கு எதுவுமே செய்யலை அப்படிங்கும்போது அது எங்கே போச்சு அந்த நிதி அப்படின்னு கேள்வி வருது.
அந்த கோளாறு, ஆமாம், அந்த நிதி தான் இப்போ கலெக்ஷன் கரப்ஷன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
ஒருவேளை அதில் போயிடுச்சா, அல்லது வேறு ஏதாவது கோணத்தில் பதுக்கப்பட்டிருக்கிறதா, திட்டங்கள் செயல்படாமலே செயலாக்கத்திலே கொண்டு வராமலே அந்த திட்டங்கள் செய்ததாக மு.க.
ஓகே. ம் ம்
ஸ்டாலின் அறிவிக்கிறாரா, இப்படி எதுவுமே புரியவில்லை.
ஓகே.
இதெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அடுத்து மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்றதற்கு பிறகு தமிழ்நாட்டினுடைய சட்டமன்றத்திலே வெள்ளை அறிக்கை கொண்டு வருகின்ற போது தான் உங்களுக்கு தெரியும்.
ம் ம்
ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு அந்த ஆட்சி மாற்றத்தின் மூலமாக அந்த இடத்திலே அமரக்கூடிய மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களை போன்றவர்கள், நிர்வாகத்தை தெரிந்தவர்கள் அமர்கின்ற போதுதான் இது எங்கெல்லாம் ஓட்டை நடந்திருக்கிறது, எந்தெந்த இடத்துலலாம் இது வந்து போயிருக்கு அப்படிங்கிறது அப்போ தான் தெரிய வரும்.
ம்.
இப்போ நம்ம வந்து சாதாரணமாக ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் வாய்மூடி மௌனியாக தான் இருப்பாங்க.
இல்லை, இன்னொன்று அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் வந்து முன்னாடியே ஒரு ஆடியோ வெளியிட்டிருந்தார். உதயநிதியும் சபரீசனும் 30,000 கோடி ஊழல் செஞ்சுட்டு தவிக்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிக்கிறாங்க அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா? அந்த மாதிரியான இன்னும் நிறைய ஊழல்கள் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்ல வரீங்களா?
நிச்சயமா நிச்சயமா.
ம்.
சாதாரணமாக பப்ளிக்கே பேச ஆரம்பிக்கிறாங்களே, பொதுமக்களே என்ன சொல்கிறாங்க?
ம்.
எங்கே பார்த்தாலும் கொள்ளை, எங்கே பார்த்தாலும் கொலை, எங்கே பார்த்தாலும் ஒரே கமிஷன் கலெக்ஷன்.
ம்.
நீங்கள் ஒன்று வேணாம் சார், பாட்டிலுக்கு 10 ரூபா.
ம்.
சாராய கடையில் போய் சாராயம் குடிக்கிறவங்ககிட்ட பாட்டிலுக்கு 10 ரூபா இன்றைக்கி வாங்கிட்டு இருக்காங்க.
ஓகே. ம்.
நீங்கள் போய் கேளுங்க, வாங்க எந்த கடை காட்டுங்கம்பாங்க. ஆனால் இந்த நிமிடம் வரைக்கும் வாங்கிட்டு இருக்காங்க.
புரியுதுங்க.
இது முன்னாள் அமைச்சர் ஒருத்தர் இருந்தார், செந்தில் பாலாஜி. அவர் இருக்கும்போது வாங்கிட்டு இருந்தாங்கன்னு கம்ப்ளைண்ட் வந்தது.
ம்.
சரி, அவர் கையிலேருந்து மாறி இன்றைக்கு ஈரோடு முத்துசாமி அவர்கள் அந்த துறையில் இருந்தாலும் கூட இன்றைக்கும் அடித்து சொல்லுகின்றோம், ஒவ்வொரு டாஸ்மாக் குடிப்பவர்களும், ஒவ்வொரு அந்த குடிப்பழக்கத்திற்கு அடிமையானவர்களும் கடையிலே போய் அவர்கள் வாங்குகின்ற ஒவ்வொரு பாட்டிலுக்கும் 10 ரூபாய் அதிகமாக கொடுக்கிறார்கள், 20 ரூபாய் அதிகமாக கொடுக்கிறார்கள்.
ம்.
இது இன்னைக்கு வரைக்கும் தடுக்கப்படலை.
ம்.
அப்போ இது கணக்கிலேயே வராத கொள்ளை பணமாகத்தான் தெரிகிறது.
ம். சார், இன்னொன்று, இந்த ஆட்சியில் நடக்கிற நிறைய நிறைய சம்பவங்கள் நம்ம கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னா அரசோட நோக்கம் வந்து கலெக்ஷன், கரப்ஷன், கமிஷன், இதுதான் அரசுக்கு பிரதானமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் கூட வருதே சார்.
ஆமாம் சார், நீங்கள் அதில் தான் சார் முழுமையாக வந்து அவங்க அதில் தான் இருக்காங்க.
ம். ம்.
நீங்கள் திட்டங்களை பார்த்தீங்கன்னா பூரா விளம்பர திட்டங்கள்.
ஓகே.
போன வாரம் பார்த்தீங்கன்னா மஞ்சப்பை பாலித்தீன் ஒழிப்பு, மஞ்சப்பையை நாங்கள் வந்து துவக்கி வைக்கிறோம்னு சென்னை மாநகரத்தில் நீங்கள் அங்கங்கே மிஷின் வச்சுருப்பாங்க பார்த்துருங்க. நீங்கள் இப்போ போய் போட்டு பாருங்கள், அங்கே ஏதாவது மஞ்சப்பை வருதான்னு பாருங்கள், அல்லது அதை ஏதாவது பொதுமக்கள் உபயோகப்படுத்துகிறாங்களான்னு பாருங்கள்.
ம்.
அதே மாதிரி நீங்கள் மினரல் வாட்டர் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொடுத்தாரு, போய் அமைக்கி பார்த்தா காற்று தான் வருதுங்கிறான்.
ம். Smart water ATM.
ஆமாம், ஏடிஎம்னு கொண்டு வர்றாரு. அங்கே போய் பார்த்தீங்கன்னா காற்று தான் வருதுங்கிறான்.
ம்.
தேர்தல் வர வர அவர்களுக்கு ஜுரம் வந்து விட்டது.
ஓகே.
யார் யார் என்ன சொல்கிறாங்களோ அதெல்லாம் செய்வோம்னு சொல்லிட்டு செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அது வந்து மக்களுக்கு பயன்படாத ஒரு மட்டரகமான திட்டங்களாக இருக்கிறது.
ம்.
இதுதான் இன்னைக்கு நிலைமை.
புரியுது சார். நிதி ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னொன்று திமுக ஆட்சிக்கு வந்ததுலேருந்தே இந்த அரசு பள்ளிகளோட கட்டமைப்பு வந்து சிதஞ்சு போயிருக்கு. மாணவர்களோட சேர்க்கை அப்படிங்கிறது வந்து ஆண்டுக்கு ஆண்டு குறைஞ்சிக்கிட்டே தான் வருது. இன்னொன்று அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய அந்த மாணவிகளோட பாதுகாப்பு அப்படிங்கிறதும் கேள்விக்குறியாக தான் இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன காரணம் நீங்கள் நினைக்கிறீங்க?
நிர்வாக சீர்கேடு தான்.
ம்.
நீங்கள் ஒரு அரசன் வந்து கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை என்று சொன்னார்கள்.
ம்.
வள்ளுவர் சொன்ன வாக்கு. இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த செல்வமாக இருந்தாலும் அது எல்லா காலத்துலேயும் மாறிப்போகும்.
ஓகே.
நீங்கள் மிகப்பெரிய மாடு மனைகள் வச்சுருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் அசையும் சொத்துக்கள் அசையாத சொத்துக்கள் வச்சுருந்தாலும் சரி, அது கொஞ்ச நாளைக்கு உங்கள்கிட்ட இருக்கும், கொஞ்ச நாளைக்கு மாறிப்போகும். எவ்வளோ பெரிய சொத்தும்.
ம்
ஆனால் கல்விங்கிறது அப்படி இல்லை. அது ஒரு முறை உங்கள்கிட்ட வந்தாச்சுன்னா இந்த கல்விங்கிறது காலமெல்லாம் நமக்கு உதவக்கூடியது.
ம்
எதிரிகளால் அழிக்கப்பட முடியாத சொத்து, காலத்தால் நம்மிடத்தில் இருந்து பறிக்கப்பட முடியாத ஒரே சொத்து எதுன்னு கேட்டிங்கன்னா கல்வி ஒன்று தான். அதுதான்.
ஆனால் அத்தகைய கல்வியை வந்து அனைத்து தரப்பு மாணவர்களுக்கும் எட்டா கனியாக ஆக்கிற செயலில் தானே திமுக அரசு ஈடுபட்டு இருக்க மாதிரி இருக்கு.
ஆமாம் ஆமாம் சார். நீங்கள் கல்வின்னு எடுத்துக்கிட்டீங்க, திமுக அரசு வந்து மிக மிக மட்டரகமாக நடக்கிறது. தனியார் பள்ளிகளை ஊக்குவிக்க வேண்டிய நிலையில் போயிட்டுருக்காங்க.
ஓகே.
நீங்கள் Tamil Nadu முழுவதும் பார்த்தீங்கன்னா தனியார் மெட்ரிகுலேஷன் பள்ளிகள், தனியார் சிபிசிஎஸ்சி பள்ளிகள், இது போன்றவைகளை அவர்கள் வளர்க்க வேண்டும் என்று திரு ஸ்டாலின் அவர்கள் அரசாங்கம் விரும்புகிறதை ஒழிய, அடித்தட்டு ஏழை எளிய மக்கள், குடிசை வீட்டிலே வாழ்கின்ற மக்கள், இவர்களெல்லாம் இன்றைக்கு கல்வி பெறக்கூடிய இந்த அரசு பள்ளிகளை இன்றைக்கு சீர்குலைத்து கொண்டிருக்கிறார்கள்.
ம் புரியுது சார். இப்போ அதிமுக அரசு ஆக்கப்பூர்வமான திட்டங்களை அனைத்து தரப்பு கடைக்கோடி மாணவர்களுக்கும் கல்வி போய் சேரணும் அப்படிங்கிறத செஞ்சாங்க அப்படின்னா திமுக அரசால் ஏன் செய்ய முடியல? இது சொல்லாட்சிங்கிறாரு, செயலாட்சி அப்படிங்கிறாரு, நாங்கள் தான் நம்பர் 1 ஆட்சி, எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சின்லாம் முதலமைச்சர் பேசுகிறாரு. ஒரு அடிப்படையான ஒரு விஷயம் மாணவர்களுக்கு கல்வி, இதை கூட அரசால் ஏன் வந்து கொடுக்க முடியல?
சார், நீங்கள் கல்வித்துறை அமைச்சரை பார்த்தாலே புரிஞ்சு போகும்.
ம்
ஒரு முதலமைச்சர் ஒரு நிர்வாகத்திறன் உள்ளவங்களை தூக்கி அந்த துறையில் உட்கார வச்சாருன்னா பரவாயில்ல.
ஓகே.
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர் குடும்பத்துக்கு ரொம்ப வேண்டியவரும், திரு உதயாநிதி ஸ்டாலின் அவர்கள் ரசிகர் மன்ற தலைவர்.
ம் ஓகே.
அவரை கொண்டு போய் கல்வி மந்திரியாக போட்டால் என்ன எப்படி இருக்கும்?
ம்
அவரும் விளம்பரம் தேடுற வகையில் தானே போவார்.
ம்
நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் +2 படிப்பு, +2வினுடைய தேர்வு முடிவுகள் வெளியிடணும். வெளியிடுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவர் வந்து உட்காந்துக்கிறார். அதிகாரிகள் பேசி அதிகாரிகள் வெளியிடுவாங்க.
ஓகே.
10ஆம் வகுப்பு அரசு நடத்தக்கூடிய அந்த தேர்வினுடைய முடிவுகளை 10ஆம் வகுப்பாக இருந்தாலும் சரி, +2 தேர்வு முடிவுகளாக இருந்தாலும் யார் வெளியிடுவாங்க? அமைச்சர், சம்மந்தப்பட்ட அமைச்சரை அதிகாரிகள் அழைக்கின்ற போது அந்த இடத்துல போய் உட்காந்துருப்பாங்க.
ம்
வெளியிடுறது யார் வெளியிடுவாங்க?
ஓகே.
அதிமுக ஆட்சியில் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களினுடைய ஆட்சி இருக்கும்போது அந்த ஆட்சியில் செங்கோட்டையன் கல்வித்துறை அமைச்சராக இருந்தார். அதுக்கு முன்னாடி அண்ணன் CV Shanmugam அவர்கள் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் ஆட்சி காலத்தில் இருந்தாங்க. அப்புறம் செம்மலை இருந்தாங்க. இப்படி நீங்கள் படிப்படியாக பார்த்தீங்கன்னா அந்த வெளியீடுக்கு போவாங்க.
ம்
ஆனால் வெளியிடுவது அதிகாரிகளாக இருப்பாங்க, துறையினுடைய செயலாளர்களாக இருப்பாங்க.
ம்
ஆனால் அமைச்சரே போய் அதை அவரே இது பண்ணி அதிகாரிகளை பூரா ஊமையாக உட்கார வச்சுட்டு வெளியிடுற அளவுக்கு இருக்குதுன்னா, அப்போ நிர்வாகம் வந்து விளம்பரம் தேடுவதிலே இருக்கிறார்களே ஒழிய, நான் ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதங்கிறதுக்காக சொல்கிறேன்.
ம் ம் ஆனால் நீங்கள் விளம்பரம் அப்படின்னு சொல்கிறீங்க, நாங்கள் காலை உணவு திட்டம்லாம் நாங்கள் தான் கொண்டு வந்தோம் அப்படின்னு தானே அரசுலாம் சொல்கிறாங்க.
அம்மா, காலை உணவு திட்டம் இன்றைக்கி கூட பாருங்கள், விழுப்புரம் மாவட்டம் கிட்டத்தட்ட 50 பேர் அந்த பள்ளி விழுந்து பல்வேறு மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ம் ஓகே.
நீங்கள் இந்த உணவு திட்டத்தில் ஏதோ ஒரு சூட்சுமம் இருக்குது.
ஆனால் அந்த காலை உணவு திட்டமே ஆரோக்கியமாக இல்லை. பள்ளி விழுந்த உணவு கொடுக்குறாங்க, பூச்சி விழுந்த உணவு கொடுக்குறாங்க. நிறைய மாணவர்கள் பாதிக்கப்படுறதை நம்ம சமீப காலமாக செய்திகளை பார்த்துட்டு தானே சார் வரோம்.
ஆமாம் சார்,
ஆனால் அதை தடுக்கிறதுக்கு அரசு வந்து ஒரு போதிய நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது ஒன்று. இன்னொன்று, அரசு பள்ளிகளோட கட்டமைப்பு சிதஞ்சு போயிருக்கு. நிறைய ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருக்குது. நிறைய பள்ளிகளில் வந்து கட்டிடங்களே இல்லாமல் இருக்கனால தான் அந்த மாணவர் சேர்க்கை அரசு பள்ளியை நோக்கி வரக்கூடிய மாணவர்களோட எண்ணிக்கை குறைஞ்சி போகுதா?
ஆமாம் சார்.
ம்.
நீங்கள் மாண்புமிகு அம்மா அவர்கள் வந்து சிந்திச்சு பார்க்குறாங்க, எப்படி இந்த பள்ளிகளை வந்து நம்ம அதிகப்படுத்தணும்னு பார்க்குறாங்க. பெண் வருகைகள் கம்மியாகுதே, பெண் குழந்தைகளினுடைய வருகை கம்மியாகுதேன்னு பார்க்குறாங்க.
ஓகே. ம்.
அப்போ அம்மா கிட்ட சொல்கிறாங்க, அம்மா இந்த மாதிரி சில அவங்க இயற்கை உபாதைகளாக இருக்கக்கூடிய சிறுநீர் கழிக்கணும், அது போக இந்த பெண்களுக்குன்னு இந்த மாத சூழ்நிலைன்னு ஒன்று இருக்குது, அந்த சூழ்நிலை இருக்குது, இதெல்லாம் வந்து நம்ம சரி பண்ணணுமான்னு சொல்லும்போது அப்போ தான் அம்மா அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த கழிவறைகள் இல்லாத பள்ளிகளே இருக்கக்கூடாது அப்படின்னு திட்டத்தை கொண்டு வந்து கழிவறைகளை கட்டுறதுக்கு உத்தரவு போடுறார்.
ஓகே. ம். ஓகே.
அதை மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மிகச்சிறப்பாக செயலாற்றி முடிச்சுட்டாங்க.
ம்.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த நஃப்கின்னு சொல்லுவாங்க,
ம்.
அது பெண்களுக்கு உபயோகப்படுத்தக்கூடிய, அதை வந்து அரசாங்கமே கொடுக்கும்னாங்க, பள்ளிக்கூடத்துலேயே கொடுத்தாங்க.
ஓகே ஓகே. ம். புரியுது புரியுது. ம்.
இப்போ இதெல்லாம் என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, வரக்கூடிய பெண் குழந்தைகள் எந்த சூழலுக்கும் அச்சப்படக்கூடாது, அரசு பள்ளிகளிலே தைரியமாக வர வேண்டும் என்று அவர்கள் வந்து சேர்ந்தார்கள்.
ம். ம்.
அதே நேரத்தில் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் அரசு பள்ளியை ஊக்கப்படுத்த வேண்டும் என்பதற்காக அரசு பள்ளியில் படித்த மாணவ மாணவியர்களுக்கு 7.5% இடஒதுக்கீடுன்னு கொடுத்து மருத்துவக் கல்லூரியில் இடம் கொடுத்தார்.
புரியுது சார்.
நீங்கள் வருஷத்துக்கு 1000 பேர் இன்றைக்கி போய் சேர்ந்துட்டு இருக்காங்க.
ம்.
அப்போ இதெல்லாம் கல்வியில் அரசு பள்ளிகளில் வந்து மாணவர்கள் சேர வேண்டும் என்பதற்காக இன்னும் இதை காட்டில் அம்மா அவர்கள் கொடுத்தது படிக்கிற பிள்ளைகளுக்கு
புரியுது சார். ஆக மொத்தத்தில் அரசு பள்ளிகளில் வந்து மாணவர்களோட எண்ணிக்கை, அரசு பள்ளியை நோக்கி வரக்கூடிய மாணவர்கள் எண்ணிக்கை அதிமுக அரசில் அதிகமாக இருந்துச்சு. திமுகவோட செயலற்ற தன்மையால் தான் இப்போ வந்து மாணவர் சேர்க்கை வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிற வரீங்க.
செயலற்ற தன்மையாலும் சுயநல நோக்கத்தாலும்.
புரியுது. ம். ஓகே, புரியுது சார். நேரத்தை செலவிட்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, நன்றி சார்.
நேயர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.